ஒரு நாள் முழுவதும் சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, ஹெல்த்தியாக, எனர்ஜியாக இருக்கணும்னா அதற்கு காலையில் நம்ம காலை பொழுதை எப்படி துவங்குறோமோ அப்படி தான் அந்த நாள் முழுவதும் அமையுது அப்படின்றத நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த காலை பொழுதை எப்படி ஆரம்பிக்கணும், என்னென்ன விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்ற விஷயம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நபராக நீங்கள், உங்களுக்காகவே தினம்தோறும் காலையில் எழுந்ததிலிருந்து நம்ம அந்த மார்னிங் ரொட்டீனை ப்ராப்பராக எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். ப்ராப்பர் மார்னிங் ரொட்டீன், அதிகாலை நம்ம வந்து என்ன செயல் செய்கிறோமோ அதுவே அன்றைய நாளை தீர்மானிக்கிறது அப்படின்றத அனுபவசாலிகள் சொன்ன விஷயங்கள். ஏன்னா காலையில் எந்திரிக்கப்படும் பொழுதே ஏதாவது ஒன்றை தட்டி விட்டுட்டோம் அப்படின்னம்னா அன்றைய நாள் முழுவதும் இது மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் நடக்குது. காலையில் எழுந்து யாருக்கோ ஃபோன் அடிக்கிறோம், அவர் ஃபோனை எடுக்கலை, நமக்கான அந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அன்றைய நாள் முழுவதும் அது மாதிரியே சில நிகழ்வுகள் நட நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ள அந்த அனுபவங்கள் இருக்கும். அப்போ இந்த மார்னிங் ரொட்டீனை நம்ம வந்து எப்படி கடைபிடித்தால் நம்ம அந்த நாள் முழுவதும் எனர்ஜியாக இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் வாழ்நாள் முழுவதும் எனர்ஜியாக இருப்பதற்கும் அந்த தினந்தோறும் காலை அப்படின்ற ஒரு விஷயம்தான் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ அந்த வகையில் நம்ம காலையை எப்படி துவங்குறது அப்படின்றத பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் அதிகாலை எழுதல். இந்த அதிகாலை எழுதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? எத்தனை மணிக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதிகாலை ஐந்து மணிக்கு நாம் எழுவது சிறப்பு. இந்த காலையில் அஞ்சு மணிக்கு அப்படின்றது பெரியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா நாலரை டு ஆறு இது வந்து ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நம்ம எழுந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நாம் அந்த நேரத்தில் என்னெல்லாம் சிந்தனைகள் இருக்குதோ அந்த சிந்தனைகள் அனைத்தும் விரைவாக வந்து நமக்கு வந்து பூர்த்தி அடையும் அப்படின்றதுக்காகவே அதிகாலை எந்திரிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகாலை ஐந்து மணிக்கு எழுவது மூலமாக அந்த சமயத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய காற்றை நேச்சுரலாகவே நம்ம வந்து சுவாசிப்போம். அதுவே நமக்கு ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ அந்த அதிகாலை ஐந்து மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நாம் என்ன பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும். அதாவது அது முதல் நாள் இரவே நீங்கள் அதிகாலை எந்திரிக்கிறதுக்கான மைண்ட் செட் வரணும். ஏன்னா அன்றைக்கி காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது தான் சிரமமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு முன்னாடி இரவே வந்து அதற்கு தயாராகணும். என்ன தயாராகணுங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நல்ல ஆழ்ந்த உறக்கம். நீங்கள் படுத்தீங்கன்னா அது ஒரு டீப்பான ஒரு ஸ்லீப்புக்கு போனீங்கன்னா தான் மறுநாள் காலையில் உங்களால் வந்து ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்க முடியும். அப்போ நைட்டு நம்ம லேட்டாக படுக்கிறது, அப்புறம் கேப்பு விட்டு விட்டு வந்து தூக்கம் வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் உங்களுடைய அதிகாலை வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அப்போ இரவே தயாராகுங்கள். என்ன பண்ணணும்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்ல சுடுதண்ணியில், வெது வெதுப்பான சுடுதண்ணியில் குளிச்சுட்டு படுங்க. ஃபஸ்ட்டு நல்லா தூக்கம் வரும்.
அதுக்கப்புறம் இரவு ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே நாம் வந்து தூங்க போகிறது தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்ம அதிகாலை அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எட்டு மணி நேர உறக்கம் அப்படின்றது ரொம்ப அவசியம் அப்படின்றாங்க நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு. அப்போ ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒரு விஷயந்தான் அதுக்கு அதிகாலை தூங்குவதற்கு முன்னாடி அதுக்கு ப்ரிப்பேர் ஆகுறது. அப்போ நைட்டு ஒம்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே நம்ம வந்து படுத்துறணும். அந்த நேரத்தில் செல்ஃபோன் தான் நம்மளை வந்து டயத்தை அதிகமாக்குது. செல்ஃபோன் பயன்படுத்தாமல் தூக்கி ஓரமாக வைங்க. அப்போ அதிகாலை எந்திரிக்க போகிறோன்றதை ஃபஸ்ட்டு முதல்ல நைட்டே வந்து மைண்ட் செட் பண்ணுங்கள். அதிகாலை அஞ்சு மணிக்கு நம்ம எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுக்கலாம், படுத்துடலாம். இப்போ அதிகாலை அஞ்சு மணிக்கு அலாரம் அடிக்குது. அலாரம் அடித்த உடனே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை கடக்கிறது தான் ஒரு சிரமமான விஷயமா இருக்கும். ஓகேங்களா? அந்த அஞ்சு நிமிஷம் எந்திரிச்சு அந்த அஞ்சு நிமிஷத்தை கடந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃப்ரெஷ் ஆயிடுவோம். ஆனால் அந்த அஞ்சு நிமிஷம் ஒரு போராட்டங்கள் தான். எந்திரிப்போமா வேணாமா, இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்திருப்போமா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே கொஞ்ச நேரம் சின்ன சின்ன ஒரு ஆக்சிலேஷன் ஆகும் பாருங்க, அதை முதல்ல உடைங்க. அப்போ ஃபஸ்ட்டு அதை முதல்ல உடைச்சி நீங்கள் எந்திரிச்சிட்டிங்கன்னா போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்கனாலே தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எனர்ஜி ஆயிடுவீங்க, அவ்வளோதான். அப்போ அதிகாலை ஐந்து மணிக்கு எழுதுறது அப்படின்றத இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு தனியாக வந்து ஃபைவ் ஏஎம் கிளப்பு அப்படின்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப்பே இருக்காங்க. புக்ஸு கூட நிறைய புக்ஸ் வருது. அதெல்லாம் கூட உங்களுக்கு கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க, பெட்டராக இருக்கும். அஞ்சு மணிக்கு எழுபதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னா நம்ம அதை பற்றியே நிறைய வீடியோஸ் போடலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டோம். அதுக்கு அடுத்து என்ன ரொட்டீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய ஒரு வேலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து ஆயில் புல்லிங் அப்படின்றோம். ஏன்னா நம்ம வாய் அப்படின்றது நம்மளுடைய உணவு, அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஜீரண மண்டலம், இப்படி டோட்டலாக இருக்கக்கூடிய பதினோரு மண்டலங்களுக்கும் நுழைவாயில் நம்மளுடைய வாய் தான். அந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுவாங்க, எந்திரிச்ச உடனே காலையில் எந்திரிச்சு போய் வாசலை திறந்து ஓகேங்களா, அப்புறம் கூட்டி பெருக்கி கோலம் போடுவாங்க. அது மாதிரி தான் நம்மளுடைய உடம்புக்குமே வெளியில் இருக்கக்கூடிய நடைமுறையும் அப்படி தான். உடம்புக்கும் வாய் வழியாக தான் இன்றைய நாள் முழுவதும் உணவு உள்ளே போக போகுது. அப்போ அதுக்கு முதல்ல என்ன பண்ணலாம், அதை முதல்ல க்ளீன் பண்ணணும். அப்போ இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதோ பல்லு விளக்குறோம் அப்படின்றது இல்லாமல் சில ப்ராசஸ் பண்ணுங்கள். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ஆயில் புல்லிங் பண்ணுங்கள். இந்த ஆயில் புல்லிங் அப்படின்றது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, ஒரு பத்து எம்எல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா அப்படியே ஒரு இருபது நிமிஷம் காக்லிங் பண்ணுங்கள். எல்லா பல்லு ஈறு இடுக்குகள் எல்லா பக்கமும் வந்து போயிட்டு வர மாதிரி வந்து அதை காக்லிங் பண்ணுங்கள். காக்லிங் பண்ணி நீர்த்து போய் பச்சை தண்ணி ஆகணும்னா துப்பிடுங்க, ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம முத நாள் சாப்பிட்ட உணவுகளில் ஏதாவது சில இடுக்குகள் எல்லாம் நின்றுருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் தூங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கீங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவே நமக்கு வந்து பாய்சனாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ காலையில் எந்திரிச்சு டைரெக்டாக வெறும் ஃபேஸ் வாஷ் பண்ணி பல்லு விளக்குறத விட ஆயில் புல்லிங் பண்ணுறது மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அந்த ஏதாவது ஒரு பாக்டீரியாஸ் ஏதாவது உருவாகுனா கூட அதெல்லாம் எடுத்து வெளியே தள்ளிடும். உங்களுக்கு பல் சார்ந்த பிரச்சனைகள் வராது, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வராது ஆயில் புல்லிங் பண்ணால் அப்படின்னு சொல்லிட்டு காமனாக சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே ஆயில் புல்லிங் பண்ணால் அதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தோம்னா, அது ஒரு நம்ம ஆல்ரெடி இந்த பதிவு போட்டுக்கிறோம். ஆயில் புல்லிங்கோட பெனிஃபிட்ஸ் நீங்கள் பார்க்கலாம் நம்மளுடைய பழைய வீடியோஸில். இது உள்ளுறுப்புகளை குளிர்ச்சி அடைய செய்கிறது. நீங்கள் ஆயில் புல்லிங் பண்ணுறது மூலமாக உள்ளுறுப்புகள் குளிர்ச்சி அடையுது. இருதயம், லிவரு, இப்படி நம்ம ராஜ உறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து நன்றி சொல்லும், அப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அதிகாலை எழுந்து ஆயில் புல்லிங் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிக்கங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம காலையில் எழுந்த உடனே நம்ம பண்ண வேண்டிய முதல் வேலை. ரைட். இதுக்கப்புறங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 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 லிட்டர் தண்ணீர் வந்து வெது வெதுப்பான தண்ணீர் நம்ம வந்து குடிக்கணுங்க. அதை அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆவரேஜாக வச்சுக்கோங்க. இப்போ தான் இந்த பழக்கத்துக்குள்ளே வரப்போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கால் லிட்டர் கூட சாப்பிடுங்க ஒரு ஒரு வாரத்துக்கு. ஒரு வாரம் கழித்து ஒரு அரை லிட்டர் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் கழித்து நீங்கள் ஒரு லிட்டராக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஆரம்பிக்கிறேன், இன்றைக்கி உடனே நான் ஒரு லிட்டர் டைரெக்டாக போடணும்னா அப்படி வேணாம், படிப்படியாக கூட்டுங்க. இது ரொம்ப நல்லது. இந்த காலையில் எழுந்து ஆயில் புல்லிங் பண்ணுறது மூலமாக நமக்கு உள்ளுறுப்புகளை குளிர்ச்சி பண்ணிட்டோம், கிருமிகளை வெளியேற்றி விட்டுட்டோம், அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிட்டோம், பல்லு நல்லாயிடுச்சு, நீட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஒரு லிட்டர் வாட்டர் குடிக்கிறோமே, இது எதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதுவும் க்ளீனிங் ப்ராசஸ்க்காக தான். நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கப்படும் பொழுது உங்களுடைய உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், அப்புறம் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ட்ராக், இது வந்து பார்த்திங்கன்னா அந்த யூரினரி ட்ராக் முதற்கொண்டு என்ன ஆகும், க்ளீன் பண்ணுற வேலை நடக்கும். அவ்வளோதாங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வாசல் தெளித்து, வாசலை கூட்டி பெருக்கி, வாசலுக்கு தண்ணி தெளித்து கோலம் போடுறது போல தான் நம்ம உடம்புக்குள்ளே காலையில் எழுந்தோன்னே பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அப்போ அந்த ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கப்படும் பொழுது உங்களுடைய பெருங்குடலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா லூப்ரிகேஷன் கிடைக்கிறதுனால நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோஷன் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையிலிருந்தும் இதன் மூலமாக வெளிவர முடியும். கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை உங்களுக்கு இருக்குதுன்னா இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மார்னிங் ரொட்டீனை கரெக்டாக பண்ணுங்கள், இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடலாம். டயபெட்டிக் இருக்குது, தைராய்டு இருக்குது, இது எல்லாத்துக்கும் இந்த மார்னிங் ரொட்டீன் மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய நோய் சூப்பராக கட்டுக்குள்ள வந்துடுங்க. இதுதான் இதோட பெரிய ஸ்பெஷாலிட்டியே. எல்லா நோய்களுக்கும் அதை குணப்படுத்துவதற்கான ஃபஸ்ட்டு விஷயமே காலை தான். ஏன்னா எல்லாத்துக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயம், எம்டி ஸ்டொமக்கில் என்ன நம்ம உள்ளே கொடுக்குறோமோ, எம்டி ஸ்டொமக்கில் பயன்படுத்துகிற விஷயங்கள், அதுதான் ஒரு நோயை வந்து கிளென்சிங் பண்ணுது, அதை குணப்படுத்தி கொடுக்குது அப்படின்றாங்க. ரைட். அப்போ காலையில் இந்த வந்து ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கிறது அப்படின்றது நம்மளுடைய சிறுகுடல் பெருங்குடல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வெளியே தள்ளுறதுக்கு ஈஸியாயிரும். காலை கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலம் வெளியேற்றுவது எளிமையாக வெளியே போகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஒன் ஆர் ஒரு ஒரு அஞ்சு நாள் பத்து நாளைக்குள்ளேயே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். அதாவது வயிறு திம்முன்னு இருந்தது, கேஸ் ஃபார்ம் ஆனது, இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் ஆகும். இது காலையில் நீங்கள் இந்த ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கிறது மூலமாக. ஓகே, அதனால் இதை ஃபஸ்ட்டு முதல்ல பண்ணிடுங்க, பெட்டராக இருக்கும். ரைட்டு. இதுக்கப்புறம் காலை கடன் முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த காலை கடன் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு நெய், நல்ல சுத்தமான பசு மாட்டு நெய் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஆவினில் கூட கிடைக்குது இல்லையா, அந்த நெய் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நெய் வந்து டைரெக்டாக சாப்பிடணும், அவ்வளோதான். அதை கட்டியாக இருந்தால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மெல்ட் பண்ணிக்கலாம். மெல்ட் பண்ணுறது சும்மா ஏதாவது ஒரு ஒரு வட்டக்கப்பில் வந்து ஒரு சுடுதண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து கண்ணாடி டம்ளரில் போட்டு கூட அப்படியே அதில் மேலாப்பில் வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்படியே மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆகி கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாம், அல்லது டைரெக்டாக கூட சாப்பிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் காலை அதிகாலை முதல் உணவாக அது உள்ளே போகுது. இது நெய் எதுக்குங்க சாப்பிடணும், இதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேத மருத்துவத்தில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறை, ரொம்ப மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அது உங்களுக்கு ஸ்கின்னெல்லாம் சைனிங் ஆகும், ஃபேஸ் க்ளோ கொடுக்கும், உங்களுடைய மூட்டு ஜவ்வுகளில் லூப்ரிகேஷனுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும், எண்டோக்ரைன் சிஸ்டத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும், உங்களுடைய தைராய்டு லெவல் நார்மல் வர்றதுக்கெல்லாம் கூட சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இப்படி பல விஷயங்களை பண்ணி கொடுக்குங்க. குறிப்பாக பெண்களுக்கு இந்த நெய் வந்து ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். எல்லாருமே, ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான், பெண்களுக்கு அவசிய தேவை அப்படின்றத சொல்கிறேன். எடுத்து பாருங்கள், உங்களுடைய ஸ்கின் சைனிங் ஆகி க்ளோ கொடுத்து நீங்கள் ஃபேஸுக்கு அழகுபடுத்துன்ற அவசியமே இல்லைங்க. ஃபேஸுக்கு அழகுபடுத்துறதுக்கும் இது அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். தினம்தோறும் காலையில் நம்ம வந்து இந்த வார்ம் வாட்டர் சாப்பிட்டு டாய்லெட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை நெய் எனக்கு சாப்பிட முடியலைங்க, நெய் வந்து எனக்கு வந்து கொமட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். அதே போல் ஒரு five to ten M L coconut oil, சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்து அப்படியே டைரெக்டாக வாயில் விட்டு லேசாக கார்க்லிங் பண்ணி அப்படியே உறிஞ்சி குடிச்சிடலாம். உறிஞ்சி குடிச்சிருங்க. இது ரெண்டுமே வந்து ஃபஸ்ட்டு விஷயம் உள்ளுக்குள்ளே லூப்ரிகேஷன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்துருங்க. நம்ம உடம்புக்குள்ளே லூப்ரிகேஷனுக்காகவே ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த லூப்ரிகேஷன் சிஸ்டம் அதிகப்படியான வெப்பத்தினால இன்னைக்கு ட்ரை ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு நம்மக்கிட்ட வரக்கூடிய ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் பார்த்தோம்னா உள்ளுறுப்புகளின் அதிகப்படியான வெப்பத்தினால பாடி லூப்ரிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகி போய் கிடக்கு. பாடி ஃப்ளூயிடு டெஃபிஷியன்சி அப்படிம்போம், ட்ரை ஆகிருக்குது. அப்போ அதுக்கு நம்ம என்னங்க பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு இதுதான் பெஸ்ட்டு ரெமடி. உங்களுடைய மூட்டு முழங்கால் மூட்டுகளில் சவுண்டு வருதா, நீங்கள் இம்மிடியேட்டாக காலையில் அந்த நெய் எடுங்க. ஐயோ நெய் எடுத்தால் கொழுப்பு கூடிருமே, தேங்காய் எண்ணெய் எடுத்தால் கொழுப்பு கூடிருமே அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருக்கலாம். கிடையவே கிடையாதுங்க. இது எல்லாமே குட் கொலஸ்ட்ரால் தான். அல்கலைன் தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கொலஸ்ட்ரால் கூடுதான்னு கூட நீங்கள் பிளட் ரிப்போர்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஏறாது, நார்மலாக தான் இருக்கும். உங்களுடைய ஹெச்டிஎல் தான் ஏறும். இது நல்ல கொழுப்பு தான், தாராளமாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். அதனால் ஃபஸ்ட்டு காலையில் இந்த நெய்யை வந்து நம்ம சாப்பிட்றோம் முதல் உணவாக. ரைட். இதற்கடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஒன் ஹவர் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதில் முக்கியமாக இந்த அதிகாலை எழுந்த உடனே இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பழக்கம் இருக்குன்னா, எடுத்த உடனே செல்ஃபோன் தான். காலையில் எழுந்த உடனே செல்ஃபோன் எடுத்து யாராவது சாட் பண்ணிக்கிறாங்களா, ஏதாவது மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்களா, நம்ம நோண்ட ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்ரு, இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் மீடியாலாம் உள்ளே போக ஆரம்பிச்சிடும். இதை அவசியம் அவாய்ட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே இந்த பதிவோட ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், காலை அதிகாலை எழும் பொழுது நாம் என்ன எண்ணத்தில் இருக்கிறோமோ அதுவே அன்றைய நாளை தீர்மானிக்கிறது. அன்றைய நாள் முழுவதும் நடக்கக்கூடிய விஷயங்கள் அதை நோக்கியே பயணிக்கிறது. அப்போ சோசியல் மீடியாவில் பார்த்த விஷயங்கள் பூரா என்ன இருக்கும்? ஃபுல்லாக நெகட்டிவான விஷயங்கள், தேவையில்லாத ஒரு நகைச்சுவை தன்மை உள்ள ஃபன் வீடியோஸ், இப்படிலாம் நம்ம வந்து காலையிலேயே நம்ம வந்து பார்த்துட்டு டைம் வேஸ்ட் ஆகுது. நம்மளுடைய உள்ள மைண்டில் போய் உள்ள பதிவாகிற விஷயங்களும் தேவையில்லாத குப்பைகளாக போய் பதிவாகிட்டே இருக்குது. அதனால் காலையில் எழுந்து இந்த ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு செல்ஃபோன் எதுவுமே தொடவே கூடாது அப்படின்றாங்க இன்றைக்கி நிறைய சயின்டிஸ்ட்டு. ஏன்னா எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு தான் பெரிய நோயாக மாறிக்கிட்டு இருக்குது. அதற்கு அதிகாலை செல்ஃபோன் பார்க்குறதும் ஒரு காரணம், இரவு தூங்க போகிறப்போ வந்து செல்ஃபோன் பார்க்குறதும் ஒரு காரணன்றாங்க. இந்த ரெண்டு டயத்தையும் செல்ஃபோன் பார்க்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள், பெட்டராக இருக்கும். அப்போ அதிகாலை துவங்கும் பொழுது இந்த செல்ஃபோன் பார்க்க வேணாம். ரைட். அப்போ இந்த ஒன் ஹவர் வந்து நம்மளுடைய ஹெல்த்துக்காக ஸ்பெண்ட் பண்ணணும்னா என்னங்க ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது மெடிடேஷன், யோகா, எக்ஸசைஸ், இது மாதிரியான விஷயங்களுக்காக ஒரு ஒரு மணி நேரம் செலவழிங்க. ஏன்னா இங்கே உடல், மனம், ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விஷயங்களை நம்மளுடைய உடம்போட ஆரோக்கியத்துக்கு சொல்கிறாங்க. நம்மளுடைய உடல் என்ற இந்த சுவர் இந்த இருந்தால் தான் அதில் சித்திரம் வரைய முடியும். அப்போ உடல்ன்றது உள்ளுக்குள்ளே உள்ள எல்லா ஆர்கன்ஸும் அதுக்குள்ளே வந்து சேர்ந்துருது. அப்போ அந்த எல்லா ஆர்கன்ஸும் நல்லா இருக்கணும். அப்போ தான் வெளி உடல், அந்த வெளியே வெளி தோற்றமானது நல்லா இருக்கும். அப்போ வெளி தோற்றத்துக்கு மட்டும் ஏதாவது பவுடர் வாங்கி போட்டுக்கலாமா அப்படின்லாம் சரி வராது. உள்ளுக்குள்ளே உள்ள ஆர்கன் வந்து நல்லா கிளென்சிங் ஆகி அப்படி புத்தம் புதுசாக இருக்கிற மாதிரி பண்ணோம்னாலே வெளியில் உடம்பு நல்லா சைனிங்காக இருக்கும். வெளியில் தேவையில்லாத குப்பைகள்லாம் சேர்ந்து தொப்பை போடுறது, மடிப்பு சதைகள் போடுறதெல்லாம் வராமல் இருக்கும். உள்ளே க்ளீன் பண்ணால் இதுதான் கரெக்ட். அப்போ உடல் மட்டும் இல்லைங்க, மன தூய்மை. இன்னைக்கு பாருங்க, காலையில் எழுந்ததுலேருந்து இரவு வரைக்கும் நிறைய நபர்களை சந்திக்கிறோம், நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறோம். அப்போ வந்து அதில் நம்ம வந்து கோவப்பட்டது, எரிச்சலானது, டென்ஷன் ஆனது, கவலைக்குள்ளே போனது, இது எல்லாம் போட்டு உள்ளுக்குள்ளே இருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து டூ வீலரில் போனீங்க, ஏதோ ஒரு வேலை பார்த்தீங்க, வீட்டில் ஏதோ இது பண்ணீங்க, இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையில் அழுக்காயிருக்கு, உடம்புல அழுக்காயிருக்கு, வேர்வை வேர்த்து நம்மளுடைய கம்பு கூட்டுகள் அழுக்காயிருக்கு, உடம்புல ஃபுல்லாக அழுக்கு இருக்குல்ல, அது மாதிரி மன அழுக்குகளும் இருக்குல்ல. இந்த உடம்பு அழுக்க காலையில் சோப்பு போட்டு க்ளீன் பண்ணுறோம், கரெக்டுங்களா? மன அழுக்கை என்ன க்ளீன் பண்ணுறோம்? பண்ணல. மன அழுக்குகளையும் தினம்தோறும் க்ளீன் பண்ணணும். இதை தான் நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. உடல் அழுக்கை க்ளீன் பண்ணால் கூட பிரச்சனையே இல்லைங்க. அது வந்து வெளியில் ஒரு துர்நாற்ற வாடை வருது, உங்களுக்கு உங்களுடைய நண்பரோ உறவினரோ உட்காந்துக்கிறாரு, ஒரு துர்நாற்ற வாடை வருது, ஸ்மெல் வருது, என்னப்பா குளிச்சியா என்னப்பா இப்படி வாடை வருதுன்னு சொல்கிறோம்ல. அப்போ உடல் தூய்மை பண்ணலை. அதே போல் அங்கேருந்து மனம் தூய்மை இல்லாமல் அவர் பேசுகிற வேர்ட்ஸ் எல்லாமே வந்து பேட் வேர்ட்ஸாக இருக்குது. ஓகேங்களா? புரிந்து நம்ம சொல்கிறத புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை கூட அங்கேருந்து வருது வருது. அப்போ சொல்கிறோம்ல, என்னடா இது ஏன் இப்படி இருக்காப்புல அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல. ஏன்னா மனம் தூய்மை அடையலை, உள்ள பல விஷயங்கள் உள்ள பதிஞ்சதை வெளியில் எடுத்து போடலை, அவ்வளோதான். இந்த மன தூய்மை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு மெடிடேஷன் பெஸ்ட். மெடிடேஷனில் நிறைய டெக்னிக்ஸ்லாம் இருக்குது, நிறைய ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான இது சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ, உங்களுக்கு எது தெரிஞ்சதோ அதை நீங்கள் பண்ணுங்கள், பெட்டராக இருக்கும். இந்த மெடிடேஷன் பண்ணுங்கள், இதுதான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்ல வரல. மெடிடேஷனே எனக்கு தெரியாதுங்க, நான் கற்றுக்கவே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் நல்ல உங்களுக்கு சுகமான ஒரு ஆசனம்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, சமணம் போட்டு உட்காந்துக்கலாம், வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம், நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம், சேரில் கூட நீங்கள் உட்காந்துக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா மனதை தான் தூய்மைப்படுத்த போகிறீங்க, ஓகேன்னா உடலை அல்ல. அதற்கு வந்து இந்த பொசிஷன்லாம் எதுக்கு உட்காரணும்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோன், அவ்வளோதான். நீங்கள் நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் உட்காந்துக்கங்க, சாஞ்சு சேரில் கூட உட்காந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், இப்போ உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தி உங்களுடைய கவனத்தை, உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய கவனத்தை உங்களுடைய சுவாசத்தின் மீது வையுங்கள்மாங்க. இந்த சுவாசத்தின் மீது எதுக்கு வைக்க சொன்னாங்கன்னா, நம்ம ஏன்னா நார்மலாக எப்போ பார்த்தாலும் நம்ம மனசை அப்படி லைட்டாக கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளுக்குள்ளேயே ரெண்டு மனம் ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே படம் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் மூச்சு காற்றை கவனிக்கப்படும் பொழுது அது கொஞ்சம் அமைதியாகும். நம்மளுக்குள்ள நடக்கக்கூடிய சுவாசத்தை கவனிக்கப்படும் பொழுது நமது மனம் அமைதி அடையும். இந்த மனம் அமைதி அடையும் பொழுது உள்ளுக்குள்ள இருந்து தேவையில்லாத குப்பையெல்லாம் அப்போ வெளியே வரும். ஓகேங்களா? ஆமாம், அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன பண்ணுறது, அவங்க ஏன் எப்படி சொன்னாங்க, இவங்க ஏன் எப்படி சொன்னாங்க, எல்லாம் வரும். இதெல்லாம் குப்பைகள் தான். அது வருது இல்லையா, அதை உடனே கட்டுப்படுத்தி உள்ளுக்குள்ளே வைக்க வேணாம், அதை அப்படியே வெளியில் விடுங்க. அதுவாக வந்து அதுவாக ஒரு சொல்யூஷன்லாம் கிடைக்கும், அதுவே கிளியர் ஆயிடும். அது மறந்துட்டு அடுத்த அடுத்து இன்னொரு இது வரும், இன்னொரு தகவல் வந்து அந்த தகவல்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொன்றும் அதுவாக வந்து வெளியேற விடுங்க.
அதுதான் மன தூய்மை பண்ணுறதுக்கான விஷயம். ஏன்னா என்னோடய கோபம் வெளியே போயிடுச்சு, என்னோடய கவலை வெளியே போயிடுச்சு, என்னோடய பயம் வெளியே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ வார்த்தைகளில் சொல்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இது ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்து தள்ளிடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய ஃபோக்கஸ் உங்களுடைய சுவாசத்தில் அமைதியாக இருக்கப்படும் பொழுது ஒரு கட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சு அமைதியாகும். இதை நீங்கள் டெய்லி ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிடம் நீங்கள் தனியாக தனிமையாக அமைதியாக உட்காந்து பாருங்கள். இந்த காலை நேரத்தில் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அப்படியே அன்றைக்கி நாள் முழுவதும் நீங்கள் நிதானமாக செயல்படுவீங்க. உங்களுடைய ஃபேஸே பிரைட் ஆயிரும், நீங்கள் வசீகரிக்கப்படுவீங்க. இதுக்கு பத்து நிமிஷம் தான் செலவழிக்கணும். ஆனால் அதுக்கு கூட டைம் இல்லைன்றது தான் இன்றைக்கி எல்லாரோட நிலையுமே நிலைமையுமே. அதிகாலை நேரத்தில் இந்த வேலையை பண்ணுங்கள். ஒன்று. இதுக்கப்புறம் யோகா. யோகாவை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஆமாம், யோகா பண்ணும் பொழுது தான் இந்த ஆன்மாவுக்கான இது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடல் மனம் பண்ணிட்டீங்க, ஆன்மாவுக்கான பயிற்சி அப்படின்னா அந்த ஆன்மா உள்ளுக்குள்ளே உயிர் சக்தியாக ஓடிக்கிட்டு இருக்குன்றாங்க. அப்போ உயிர் சக்தியாக ட்ராவல் பண்ணணும்னா அதுக்குள்ளே ஓடு பாதைகளில் டிராஃபிக் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காகவே யோகா. டிராஃபிக் மீன்ஸ் அங்கே ஏற்படக்கூடிய தடைகள். அப்போ யோகா பண்ணி பாடியை நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக வச்சுக்கிட்டோம்னா உயிர் சக்தியானது தடை இல்லாமல் ஓடும். யோகா உங்களுக்கு தெரியாது, யோகா பண்ண முடியல, பரவாயில்ல, any exercise, walking, jogging, any exercise பண்ணுங்களேன், பெட்டராக இருக்கும். உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ஜாயின்ஸுகள்லையும் தான் லிம்பேட்டிக் சிஸ்டம், நிணநீர் மண்டலம் இருக்குது. இதுதான் உங்களுடைய இம்யூனிட்டி சிஸ்டமே. அப்போ அந்த ஜாயின்ஸை ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், பெட்டர். ஒன் ஹவர் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுங்கள் அப்படின்றத சொல்கிறேன். ரைட், அவ்வளோதாங்க. காலையில் இதை முடிச்சிட்டிங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து காலை உணவு அப்படின்னு வந்துடலாம். ஆமாம், காலையில் காலை உணவு என்ன மாதிரி உணவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, காலை உணவு அமிர்த உணவாக இருக்கணும். அது வந்து பாய்சன் தரக்கூடிய உணவாக இருக்கக்கூடியது. ஏன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா பாய்சன் தரக்கூடிய உணவுகள், அதாவது ஸ்லோ பாய்சன், சைலண்ட் கில்லர், அது மாதிரியான உணவுகளை தான் காலையில் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் பெரும்பாலும். ம் அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலை உணவாக நம்ம வந்து என்ன எடுத்துக்கணும், இந்த சைலண்ட் கில்லரு, அந்த ஸ்லோ பாய்சன்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பெரும்பாலும் காலையில் எந்திரிச்சோன்னே வந்து ஒரு பெட் காஃபி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதான் வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட் கில்லர், ஸ்லோ பாய்சன் அப்படின்னே சொல்லலாம். ஆ அப்போ அந்த ஜீனி, ஒயிட் சுகர் டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்கள். என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். ஏழு நாளில் உங்களுடைய ஃபேஸ், முகம் பிரைட் ஆகும், ஸ்கின்னு சைனிங் ஆகும், ஸ்கின்ல வந்து டைட்டாக இருக்கிறதெல்லாம் கிளியர் ஆகும், பிளாக் பேச்சஸ்லாம் மாறும். ஏன்னா உள்ள ஆர்கன்லாம் ரொம்ப சந்தோஷப்படும். ம் உங்கள் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய விட்டமின் டெபிசியன்சி, வைட்டமின் டெபிசியன்சி எதுவுமே வராது. வைட்டமின் டெபிசியன்சி வந்ததுக்கு காரணமே நம்ம டெய்லி சேர்க்கக்கூடிய ஒயிட் சுகர்.
அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ மில்க் மில்க் ப்ராடக்ட்டையும் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. அதிகாலை நம்ம அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ இந்த நேரத்தில் காலையில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு அமிர்த உணவு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அல்கலைன் உணவாக நம்ம வந்து இருக்கணும். அந்த அல்கலைன் உணவு எது? ஆக்சிஜன் நிறைந்த உணவாக இருக்கணும். ஆக்சிஜன் நிறைந்த உணவு எது அப்படின்னம்னா பழ உணவுகள். அப்போ பழ உணவுகள் எடுத்துக்கங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டே என்னவாக இருக்கணும்? நல்ல பழங்கள் நிறைந்த எல்லா பழங்களும் எடுத்துக்கலாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பழங்களை நீங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்து நீட்டாக கட் பண்ணி காலை உணவு முழுக்க முழுக்க பழமாக எடுத்துங்க. என்ன மாற்றம் பாருங்கள். உங்களுக்கு உங்களுடைய கான்ஸ்டிபேஷன் கிளியர் ஆயிரும், எண்டோக்ரைன் சிஸ்டம் கிளியர் ஆயிரும், லூப்ரிகேஷன் சிஸ்டம் கிளியர் ஆயிரும், டைஜஸ்டிவ் சிஸ்டம் சூப்பராயிரும். இப்படி பல விஷயங்களை பண்ணி கொடுக்கும். அவங்களுக்கு முடி உதிர்தல் பிரச்சனையிலிருந்து கால் பாதத்தில் வரக்கூடிய வெடிப்பு வரைக்கும் வராதுங்க. அவ்வளோ விஷயங்களை பண்ணி கொடுக்கும் இந்த பழம். அதிகாலை நம்மளுடைய காலை உணவாக பழம். இதை ஜூஸ் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம், பழமாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஒன்று. இதற்கு மாற்றா டெய்லி பழமாக சாப்பிட்டுக்கிட்டா எப்படிங்க? இதுக்கு மாற்றா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், மாற்றா நம்ம சாப்பிட்றது என்னவா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் விதை உணவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த விதை உணவுகள். ஏன்னா ஒரு மரம் வளருதுன்னா அந்த மர வளர்ந்ததை அந்த டோட்டல் அமைப்புமே ஒரு விதையில தான் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த மரம் அஞ்சடி வளரணும், இந்த மரம் பதினஞ்சு அடி வளரணும், இந்த மரத்தில் இவ்வளவு பூக்கள் பூக்கணும், இவ்வளவு காய்கள் காய்க்கணும், இந்த காய் இனிக்கணும், புளிக்கணும், இது பச்சை கலரில் இருக்கணும், இந்த இலை இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு மொத்த வடிவமைப்பும் அதனுடைய விதையில் இருக்கும். அந்த விதைகளை நாம் வந்து காலை உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், பண்ணுவாங்க. என்னென்னா பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பை நைட் வந்து கொஞ்சம் ஊற போட்டுங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஒரு பத்து பருப்போ பதினஞ்சு பருப்போ தேவையான அளவு நைட்டு ஊற போட்டுருங்க. அதே போல் வந்து பூசணி விதை, வெள்ளரி விதை, நிலக்கடலை, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இதை வந்து இதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊற போட்டு நம்ம அரைச்சி ஜூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு ப்ராசஸ் பண்ணலாம். இல்லைன்னா இது எல்லாத்தையுமே வந்து வறுத்து அரை அரைச்சி ஜூஸ் பண்ணலாம். இந்த ஜூஸ் தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? அப்போ பாதாம் பருப்பு ஊற போட்டதை காலையில் எடுத்துகிட்டு தோல் நீக்கிட்டு இதை ஜூஸ் ஆக்க போகிறீங்க. அதை ஃபஸ்ட்டு போட்டு அரைக்கும் பொழுதே பாதாம் பால் ஆயிரும். இது கூட வெள்ளரி விதை, பூசணி விதை, கொஞ்சம் நிலக்கடலை, கொஞ்சம் இனிப்புக்கு வந்து நீங்கள் வந்து கருப்பு திராட்சை, ஓகேங்களா, அது கூட அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்படி வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் பண்ணுங்கள். இல்லைங்க சுகர் இருக்குதுங்க, நான் சாப்பிட்லாமா? சுகர் இருக்கிறவங்க இந்த கருப்பு திராட்சையை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மீதி விதைகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க. விதைகள் என்னென்ன விதைகள்லாம் சேர்க்க முடியுமோ அந்த விதைகள் எல்லாமே தாராளமாக சேர்த்துக்கலாங்க. விதை உணவு உங்களுக்கு எண்டோகிரைன் ப்ராப்ளத்திலிருந்து வெளியே கொண்டு வரதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய தைராய்டு, உங்களுடைய சுகரு, ஓகேங்களா, இப்படி பல பிரச்சனைகளுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். எல்லா மண்டலங்களையும் அது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பதினோரு மண்டலங்களையும் சீரமைக்கும். அப்படி ஒரு அற்புதமான உணவு காலை உணவு. பழ உணவுகளாகவோ அல்லது விதை உணவுகளாகவோ எடுத்துக்கும்.
இதுக்கு இடையில ப்ரீத்திங் எக்ஸசைஸ் மஸ்ட். நல்ல கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளி ஆக்சிஜனை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய உள்ள உடம்பு ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். உடல் முழுவதும் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆக்சிஜன் ஃபில் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நைட்டு வரைக்கும் ஃபுல் எனர்ஜியில் இருப்பீங்க. காலை உணவு இந்த உணவு எடுத்தீங்கன்னா மதியத்தில் கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்குலாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் வராதுங்க. ஃபுல்லாக ஃபுல் எனர்ஜியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய மார்னிங் ரொட்டீன், உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் வரைக்கும் இந்த விஷயங்களை சரியாக கடைபிடித்தவர்கள் எவ்வளோ பெரிய கிரானிக் டிசீஸில் இருந்தாலும் அதிலிருந்து படிப்படியாக நீங்கள் வந்து குணமாகலாம். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த கழிவுகளை வெளியேற்றணும் இல்லையா, அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் இப்போ சொன்ன இந்த ப்ராசஸ் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். மார்னிங் ரொட்டீனை பெர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். நம்மளுடைய உடல் நோய்களிலிருந்து வெளிவந்து ஆரோக்கியம் அடைவோம். வாழ்த்துக்கள்.